Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing, work from home opportunity, mobile-based part-time job, perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn. No fixed hours, work at your. Just share and publish content. Simple tasks, no selling or no referral. Have a Facebook, Instagram, YouTube account.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு.
You are already eligible.
தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடிய சிக்கல் நமக்கு முன்னால் வந்து விழும். அதில் மனைவியை நீங்கள் தயவு செய்து கிண்டல் பண்ணாதீர்கள். ஏனென்றால் பெண்களுக்கு கிண்டல் பண்ணுவது பிடிக்காது. உங்கள் குழந்தைகளுக்கு முன்னாடி நகைச்சுவையாக கூட மனைவியை பேசக்கூடாது. இன்றைக்கி நீங்கள் பண்ணுற கிண்டல் கேலி அந்த மனைவியோட மனசில் ஆழமாக படிஞ்சிருக்கும். அது ஒரு நாள் பல நாள் பொறுத்து வெடிக்கும். அப்போ நீங்கள் தாங்க மாட்டீங்க. புருஷன் டென்ஷனாக வர்றாரு, மனைவி கிட்ட வந்து எனக்கு உடனே சாப்பாடு வேணும், பசிக்குதுன்றார். அந்த அம்மா 3 பர்னர் ஸ்டவ் இருக்குது, 3த்துலேயும் தண்ணியை வச்சுது. ஒன்றுத்தில் முட்டையை போட்டுது, ஒன்றுத்தில் உருளைக்கிழங்கை போட்டுது, ஒன்றுத்தில் காஃபி வைக்கிறதுக்காக இன்னொரு தண்ணியை, 3த்துலேயும் பச்சை தண்ணி தான். சூடானதும் முட்டை வெந்துடுச்சு, உருளைக்கிழங்கு வெந்துடுச்சு, காஃபி ரெடி ஆயிடுச்சு. அந்த புருஷன் சந்தோஷமாக சாப்பிட்டான். இதெல்லாம் பெண்களுக்கு இருக்கிற திறமை. ஏன்னா யானைக்கு வந்து வெறி மதம் பிடிச்சிடுச்சுன்னா ஃபஸ்ட்டு டார்கெட்டு டெய்லி சோறு போட்டிருப்பான், குளிக்க வச்சுருப்பான், பார்த்து பார்த்து அந்த யானையை கவனிச்சிப்பான். ஆனால் அவனை தான் தூக்கி போட்டு மிதிக்கும். மட்டும் முதல்ல பார்த்துடுச்சுன்னா தம்சம் பண்ணிடும். ஆண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா பெரிய தப்பு பண்ணுறாங்க, மனைவி கிட்ட பேசுகிறதே இல்லை. இதே அடுத்த பொண்ணுங்கன்னா அவங்க பேசுகிறது பிடிக்குது இவங்களுக்கு. இந்த தப்பு பெரிய தப்பு இது. அதனால் மனைவி கிட்ட பேசுங்க.
அது புரியுதோ புரியலையோ, நீ பேச வேண்டியது உன் கடமை. நீ என் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் என்ன நடந்ததோ அதை நீங்கள் மனைவிக்கிட்ட பேசணும். அதே மனைவி ஒரு ஊருக்கு அனுப்பி பாருங்கள், அவங்க ஆட்டோ பிடிச்சதுலேருந்து பஸ்ஸு ஏறினதுலேருந்து இறங்கி அங்கே என்னென்ன நடந்ததோ ஒன்று விடாமல் கமா ஃபுல் ஸ்டாப் அப்படி அப்படியே டிட்டோவாக காப்பி பேஸ்ட்டு பண்ண மாதிரியே சொல்லுவாங்க. ஆண்கள் பெண்களிடம் பேச வேண்டும், பெண்கள் சொல்வதை கேட்க வேண்டும். இப்போது அந்த கதைக்கு வருவோம். டென்ஷனாக ஒரு புருஷன் வந்தார். மனைவி 3 கப்பில் தண்ணியை வச்சு 3 பர்னரில் கொதிக்க வச்சுருந்தாங்க. இப்போது டென்ஷனாக வந்த புருஷங்கிட்ட மனைவி சொல்கிறாங்க, 3 கப்புலேயும் கொதிக்கிற தண்ணி உன்னோட மனநிலை போல தான் இருந்தது. கப்பு தண்ணி கொதிச்சிக்கினே இருக்கும்போது நான் உருளைக்கிழங்கை போட்டேன். அப்போ அந்த கொதிநிலையில் உருளைக்கிழங்கு நல்லா கனமாக இருந்ததுனால தண்ணியோட கொதிநிலையை குறைச்சிது. இரண்டாவது முட்டை, ஏற்கனவே உடைய போகிற முட்டை அதில் போட்ட உடனே இறுகி போச்சு அப்படியே சுடு தண்ணியில். இந்த காஃபி தூளை 3வது கப்பில் கொதிநீரில் போட்டதும் இந்த காஃபியோட மணம் வாசம் அத்தனையும் அந்த தண்ணிக்குள்ளே போயிடுச்சு. அதில் தண்ணி தான் உங்கள் பிரச்சனை. உருளைக்கிழங்கு மாதிரி இருக்க போகிறியா, முட்டை மாதிரி ஆக போகிறியா, இல்லை காஃபி தூள் மாதிரி வாசனையாக இருக்க போகிறியா?